Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த கீரை வந்து புளிச்ச கீரை, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இந்த கீரையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அயன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால ரத்த சோகைங்கிற நோயை குணப்படுத்துது. அது மட்டும் இல்லை, இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நிறையா இருக்கிறதுனால நம்மளோட செல்களுக்கு ஸ்ட்ரென்த்து கொடுத்து புற்றுநோய் வர்றதுக்கான செல்களை இது தடுத்து புற்றுநோய் வர்றதுக்கான பாசிபிலிட்டி வந்து இது கம்மி பண்ணுது. இந்த கீரையில் கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கிற எலும்புகளுக்கு வந்து இது பயங்கர ஸ்ட்ரென்தன் கொடுக்குது. இந்த கீரை வந்து குடலில் இருக்கிற புண்களை சரி செய்யும். இந்த கீரை வந்து பிளட் ப்ரெஷர் வந்து கண்ட்ரோலில் வச்சுக்குது. அது மட்டும் இல்லை, இதை நம்ம வாரத்துக்கு ஒரு 2-3 தடவை சமைச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், நமக்கு வாதம்ன்ற நோய் கூட இதை சாப்பிடும்போது சரியாகும்னு சொல்கிறாங்க. நம்ம கையில் இந்த மாதிரி சொறி சிரங்குன்னு அரிப்புத்தன்மை இருக்கிற ஒரு ஏதாவது ஒரு டிசீஸ் வரும்போது இந்த கீரையை பச்சையாக நம்ம அரைச்சி இந்த கை மேலே பத்தா போடும்போது அது கூட சரியாயிடும்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி இதோட நன்மைகளை சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அந்தளவுக்கு இதில் நிறைய நல்ல பயன்கள்லாம் இருக்குது. நான் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் அந்த கீரையை பண்ண போகிறேன். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கே கூட இந்த கீரை பிடிக்காது. ஏன்னா இது ரொம்ப புளிக்குங்கிறதுனால எனக்கு அவ்வளோவா பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன். ஆனால் இப்போ தான் அந்த கீரையில் இருக்கிற நன்மைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, அப்பா இவ்வளோ நன்மைகள் இருக்கா அந்த கீரையிலேன்னு சொல்லி வலுக்கட்டாயமாக சாப்பிட ஆரம்பித்து இப்போ அது உண்மையாகவே எனக்கு பிடிச்சி போச்சு. இந்த கீரையை நம்ம ஃபஸ்ட்டு நல்லா ஆஞ்சிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில், நிறைய தண்ணியில் நல்லா வந்து தாராளமாக அலசிக்கணும். அப்போ தான் கொஞ்சம் கூட மண் இருக்காது. இப்போ நம்ம நல்லா தண்ணியில் அலசிட்டு மண் இல்லாமல் மேலாப்பில் அப்படியே எடுத்து வச்சு இதை ட்ரைன் பண்ணிடலாம். இப்போ ஒரு வாணலில் நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். தண்ணி சூடானதுக்கப்புறம் இந்த நம்ம வடிகட்டி வச்ச இந்த கீரையெல்லாம் நம்ம அதில் போட்டு வேக வச்சுக்கலாம். பார்க்கறதுக்கு தான் நமக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு கொதி வந்தோடனே கீரை வெந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா சுருங்கி அப்படியே கொஞ்சமாகிடும். எப்படி இருந்தாலும் 35+ 40+ ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எலும்புகளாக இருக்கட்டும் இல்லை நரம்புகளாக இருக்கட்டும் வீக்காக ஆரம்பிச்சிடும். அப்புறம் வீக் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு கால்சியம் டேப்லெட்டு அது இதுன்னு சொல்லி கண்டபடி நம்ம மாத்திரை போடுறதுக்கு இந்த புளிச்சக்கீரையை நம்ம வாரத்துக்கு 2-3 நாள் நம்ம எடுத்துக்கிட்டே வந்தோம்னா எலும்பாக இருக்கட்டும் நரம்பாக இருக்கட்டும் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். நம்ம டேப்லெட்ஸ் போகிறதுக்கு பதிலாக இது மாதிரி சாப்பிட்றது நல்லது தானே, உணவே மருந்துன்னு சொல்லி நம்ம இது மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த கீரை வந்து எல்லா இடமுமே வேகிற மாதிரி இப்படி அப்படிமா நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த கீரையை நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நான் கொதிக்க விட்டுட்டேன். இப்போ கொதித்த கீரையை நம்ம ஒரு வடிகட்டியில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கீரையெல்லாம் நம்ம வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் கீழே அந்த வேக வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம வேஸ்ட் பண்ணவே வேணாம். நம்மளோட பூஜை ஜாமான்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பித்தளை ஜாமான், அதெல்லாம் இந்த தண்ணியில் போட்டு எடுத்தோம்னாலே அப்படியே பளிச்சுன்னு போய்டும். நம்ம தேய்க்க கூட வேண்டாம், அப்படியே போட்டு எடுத்தோம்னாலே அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். இது நான் ஆல்ரெடி வீடியோவிலே போட்டிருக்கிறேன், நான் உங்களுக்கு ரீகால் பண்ணுறேன். இப்போ இந்த கீரையோட ரெசிபிக்கு தேவையான வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கிறனால நான் வெங்காயம் வந்து நிறையா போடுவேன், அப்போ தான் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 4-5 பெரிய வெங்காயம், அப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டையும் உரித்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக நம்ம அரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டி வச்ச புளிச்ச கீரையை நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம பேஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கலாம்.
என்னோடய மிக்சி ஜார் வந்து ரொம்ப சின்னதுங்கிறதுனால நான் 2 டைம்ஸாக போட்டு அதை எடுத்துக்கிறேன். இப்போ நான் செகண்ட் டைம் போடும்போது இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து அரைச்சிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்ச புளிச்ச கீரையை ஒரு பவுலில் மாற்றிடலாம். மிக்சியை கழுவேணா அப்படியே வச்சுக்கலாம். அதுக்கு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வானல் வச்சுக்கலாம். இப்போ இந்த கீரைக்கு தேவையான மிளகாய் வந்து ஒரு 10 எடுத்துருக்கேன். ஏன்னா இது புளிப்பு அதிகங்கிறதுனால மிளகாய் ஒரு 10 எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 5-6 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இது சின்ன ஸ்பூனுங்கிறதுனால ஒரு 5-6 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் அந்த நம்ம 10 வரமிளகாய் எடுத்தாலே அதை கிள்ளி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் சூடானதும் இது மூணுதையும் போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு இதை கருக விடாமல் பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் இதில் போட்டு இதோட சேர்த்து வதக்கிக்கணும். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம கீரை அரைச்ச மிக்சி ஜார்லேயே இந்த வெங்காயத்தையும் அதிலே போட்டு ஒரே ஒரு சுற்று சுற்றி நம்ம எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இது மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து இப்போ திரும்பவும் வானல் வச்சு நம்ம வடகம் போட்டு தாளித்தாலும் தாளிச்சிக்கலாம், இல்லை நம்ம அப்படியே கீரையை விட்டுடலாம்னு விட்டுடலாம். நான் வந்து கொஞ்சமாக கருவடகம் போட்டு தாளிச்சிக்க போகிறேன். ஸோ அதில் நான் ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டோம்னா அந்த கீரை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ கருவடகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதில் நல்லா பொரிச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த எல்லா கீரையவும் நம்ம இதில் போட்டு ஒரு கிளறு கிளறி இறக்கிட்டோம்னா நமக்கு சூப்பரான புளிச்ச கீரை கடைசல் ரெடி. இதில் இருக்கிற அந்த சின்ன ஜீரகத்தோட வாசமும், அப்புறம் அந்த வெந்தயத்தோட வாசம், அப்புறம் நிறைய வெங்காயம் போட்டிருக்கோம் இல்லையா அதோட வாசம், அப்புறம் இந்த வடகத்தோட வாசம் எல்லாம் சேர்ந்து இந்த கீரைக்கு அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். நம்ம வந்து இந்த புளிச்ச கீரையை வந்து அப்படியே வதக்கி எடுக்காமல் நம்ம தண்ணியில் வேக வச்சு நம்ம அதை ஃபில்டர் பண்ணதுனால புளிப்பும் ஜாஸ்தி இருக்காது. புளிப்பு ஜாஸ்தி இல்லாததுனால நமக்கு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் என்ன செய்வேன்னா இதை 2 கட்டு 3 கட்டு மொத்தமாக வாங்கிட்டு வந்து இப்போ கூட இது 2 கட்டு கீரை தான். இது 2 கட்டு கீரையை நம்ம ஆஞ்சி இந்த மாதிரி நம்ம செஞ்சு ஒரு ஸ்டீல் டிஃபின் பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னு வைங்களேன். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நம்ம 2 நாளைக்கு ஒரு தடவை நம்ம இதை அப்பப்போ செஞ்சுட்டு இல்லாமல் நம்ம 2 நாளைக்கு ஒரு தடவை இதை சாப்பிடும்போது நம்ம மற்றது வேறு ஏதாவது செஞ்சுருந்தா கூட சாம்பாரோ இல்லை வேறு குழம்போ குருமா குழம்போ எது செஞ்சுருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எந்த அளவுக்கு சாதம் வருதோ அந்த அளவுக்கு நம்ம சாதம் சாப்பிட்டுட்டு மிச்சம் கூட சாப்பிட்லாம். நம்ம அடிக்கடி சாப்பிட்ட மாதிரி ஆகிடும். திரும்பவும் நம்ம சுட சாதத்தில் இதை போட்டு சாப்பிடும்போது அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி அப்போதைக்கு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம அதை சாப்பிடும்போது அந்த நல்லெண்ணெய் வாசத்துக்கு அந்த கீரையும் சேர்ந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து ஹெல்த்தி மட்டும் இல்லாமல் நல்ல டேஸ்டியாகவும் இருக்கிறதுனால இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், பெருங்காயத்தூள் போடணும். பெருங்காயத்தூள் வந்து நான் அப்போ சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் ஸ்டார்டிங்கில் போட்டாலும் போடலாம். இது வறுத்த பெருங்காயத்தூளுங்கிறதுனால நம்ம எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். இந்த பெருங்காயத்தூளை போடுறதுனால இன்னும் கொஞ்சம் வாசம் அதிகமாக இருக்கும். நான் வந்து இது ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் நான் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
என்னோட சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இப்படியே நம்ம அடுத்து ஒரு கீரை ரெசிபியும் பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான கீரை பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாம் சிவமயம்ங்கிற மாதிரி இன்றைக்கி எல்லாம் கீரை மயம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு பார்த்தீங்கன்னா புளிச்ச கீரை கடைசலும் இந்த அரைக்கீரை கீரை பொரியல் தான். கீரை பொரியலுக்கும் வெங்காயம் நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ வெங்காயமும் குட்டி குட்டியாக நான் நிறையா நறுக்கி வச்சு இந்த அரைக்கீரையை வந்து மண் இல்லாமல் முன்ன மாதிரி தான் நல்லா தண்ணியில் அலசி முறிஞ்ச கூட மண் இல்லாமல் நம்ம எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு அதில் நம்ம ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்காக. இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு வந்து நம்ம போட்டுக்கலாம். அது பொரிஞ்ச உடனேயே நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் நான் வந்து ஒரு கத்தை கீரை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த ஒரு கத்தை கீரைக்கு ஒரு 3 வெங்காயம், 3 பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேன். அப்புறம் பச்சை மிளகாய் ஒரு 6 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து நான் நிறையா தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா கீரை பொரியலுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் இந்த பச்சை மிளகாயும் நம்ம இதில் போட்டு கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம போட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் கூட மண் இல்லாமல் கழுவின கீரையை நம்ம இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். வெங்காயத்தை நம்ம இதே மாதிரியே நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு 2-3 சிட்டிகை அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நம்ம இது மாதிரி வெங்காயம் வதக்கும் போது வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்க்கல. ஏன்னா நம்ம கீரையை போட்டுட்டு உப்பு சேர்த்தோம்னா அந்த உப்போட தண்ணி வந்து கீரை வேகிறதுக்கு நமக்கு சரியாக இருக்கும். ஸோ நம்ம கீரை சேர்த்த பிறகு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெறும் வெங்காயத்தை மட்டும் வதக்கி விட்டுட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே நம்ம இதுக்கப்புறமா நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். இந்த கீரை பொரியல் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கி கீரை போட வேண்டியதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா முட்டை பொரியல் சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கீரையை போட்டுட்டு கிண்டி விட்டுக்கலாம். கீழே சிந்தாமல் கொள்ளாமல் நம்ம அழகாக கிண்டி விட்டோம்னா கொஞ்ச நேரம் தான் இது நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் கிண்டின உடனே லேசாக ஒரு சூடு ஏறினாலே போதும், கீரை வந்து ரொம்ப கம்மியாயிடும். இப்போ இந்த கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கீரை வந்து பார்க்கும்போது நிறையா இருக்குது, இப்போ நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் இது 2 வதக்கு வதக்கணுன்னே அதில் பாதி ஆகிடும். அதனால் நம்ம இப்போ இருக்கிற கீரைக்கு சேர்க்குற மாதிரி உப்பு சேர்த்தோம்னா உப்பு வந்து ரொம்ப கரிச்சு போயிடும். அதனால் இதில் பாதிக்கு இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா இது சுருங்கி வரத்துக்கும் அந்த உப்புக்கும் நமக்கு சரியாக இருக்கும். அதனால் நம்ம இந்த கீரைக்கு உள்ள உப்பில் பாதி உப்பு தான் போடணும். இது எல்லாமே நான் போக போக தான் கற்றுக்கிட்டேன். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த வாழைத்தண்டாக இருக்கட்டும் இல்லை இந்த கீரையாக இருக்கட்டும் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுருவேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே சுண்டி கொஞ்சமாக வந்துடும். அந்த சமயத்தில் வாயை வச்சு பார்த்தோம்னா ஐயோ உப்புனா உப்பு, அவ்வளோ உப்பு, வாயில் வைக்கவே சகிக்காது, அந்தளவுக்கு உப்பு இருக்கும். அதெல்லாம் ஒரு பேட் டைம். பட் வர எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸில் ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டது தான். இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு கூட நம்ம தண்ணி ஊற்றலை. உப்பு போட்டுட்டு அந்த கீரையில் இருக்கிற தண்ணியும் அந்த உப்பும் தான் நம்ம ஒரு 30 மினிட்ஸ் மட்டும் மூடி போட்டு வேக வச்சுட்டு எடுத்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இன்னுமே கொஞ்சம் லேசாக தண்ணி இருக்குது. நம்ம அதையும் இப்படி ஒரு 1 மினிட் வெளியிலே வச்சு இப்படி கிளறி விட்டோம்னா பாருங்கள் சுத்தமாக தண்ணி இஞ்சி கீரை பொரியல் வந்து நல்லா பொல பொலன்னு ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நாங்கள் நம்ம தேங்காய் துருவல் இருந்தால் போட்டுக்கலாம், அது இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் என்கிட்ட இந்த சமயத்தில் தேங்காய் துருவல் இல்லை. பட் இது தேங்காய் போடலன்னா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா அப்படியே முட்டை பொரியல் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும்.
இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சிம்பிள். தாளித்து இந்த கீரையை கட் பண்ணி போட்டிருக்கோம், அவ்வளோதான். ஆனால் கீரை பொரியல் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வேலைன்னு பார்த்தா அந்த கீரையை ஆஞ்சி நம்ம கழுவி கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது மட்டும்தான் வேலை. பாக்கி எல்லாமே ரொம்ப சிம்பிள். இது வந்து ஒரு வேலைக்கு தான் செஞ்சேன்றதுனால நாங்கள் வந்து அந்த வாணல்லே வச்சு அப்படியே சாப்பிட்ருவோம். ஆனால் வீடியோ எடுக்கிறதுங்கிறதுக்காக இதை வந்து நான் ஒரு அழகான பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன்.
இப்போ வந்து நம்ம பிளேட் ப்ரெசன்டேஷன் பார்த்துடலாம். இன்றைக்கி லஞ்சு கூட எங்கள் வீட்டில் இதுதான். நம்ம சுட சுட சோறு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி கடைஞ்ச புளிச்சக்கீரையை இதுதான் இன்றைக்கி நமக்கு சாதத்துக்கு போட்டு சாப்பிட போகிறோம்.
நெக்ஸ்ட்டு நம்ம பண்ண கீரை பொரியல், அதுக்கப்புறம் தயிர், அவ்வளோதான் எங்கள் வீட்டு லஞ்சு. நான் இதுக்கு முன்னாடியே மணத்தக்காளி கீரை ரெசிபியும் போட்டிருக்கேன், அதுவும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த சூடான சாதத்தில் அந்த புளிச்சக்கீரையில் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இதே மாதிரி ஈஸியான அப்புறம் ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கிறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.